ஏனெனில் நாங்கள் வீரத்தில் எப்பொழுதும் சளைத்தவர்கள் அல்ல என்பதை எங்களுடைய மண் காட்டிக் கொடுத்தது. எங்களை வரி சுமந்த மண் அந்த வீரத்தை எடுத்து இயம்பியது.
நீதியிலிருந்து அரசியலுக்குள் நுழைகின்றாரா மாணிக்க வாசகர் இளஞ்செழியன்? மாகாண சபை முறையை ஏற்றுக்கொண்டு நாம் அதனூடாக பயணித்தால் மட்டுமே எமது இலக்கை அடைய முடியும். மாகாண சபையினை புறக்கணித்து உதாசீனம் செய்தால் இன்னும் 20 ஆண்டுகளுக்கு பிறகு தமிழினம் ஒரு பேரழிவை சந்திக்கும். எமது போராட்டம் சிதைக்கப்படும். இவ்வாறு கூறியவர் EPRL அமைப்பின் தலைவர் தோழர் பத்மநாபா. 1989 அன்று மட்டக்களப்பு திருப்பெருந்துறையில் வைத்து கூறிய விடயம் பல்வேறு வகையான போராட்டங்கள் இழப்புகளின் மத்தியில் இன்று எம்மிடம் மிஞ்சியிருப்பது மாகாண சபை முறைமை மட்டுமே. அந்த மாகாண சபைக்கான தேர்தல் அடுத்த ஆண்டு நடைபெறும் என இலங்கை அரசு அறிவித்துள்ளது. இவ்வறிவிப்பு வந்தவுடன் வடக்கு மாகாண சபையின் அடுத்த முதலமைச்சர் யார் என்ற வினா மக்கள் மத்தியில் எழுந்துள்ளது. பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் நான் தான் முதலமைச்சர், அதற்காக எனக்கு பண உதவி செய்யுங்கோ என புலம்பெயர்ந்த மக்களை கேட்டுள்ளார். இதேவேளை தமிழரசு கட்சியின் தற்காலிக செயலாளர் சட்டத்தரணி சுமந்திரன் அவர்களும் விருப்பம் தெரிவித்துள்ளதாக தெரிய வருகின்றது. இருப்பினும் தமிழர்கள் மத்தியில் முன்னாள் மேல் நீதிமன்ற நீதிபதி மாணிக்க வாசகர் இளஞ்செழியன் தான் முதலமைச்சருக்கு பொருத்தமானவர் என்ற கருத்தும் பரவலாக உள்ளது. இதுகுறித்து ஜனநாயக தமிழரசு கூட்டமைப்பின் செயலாளர் அகிலன் முத்துக்குமாரசாமி கருத்து கூறுகையில், ஈழத்தமிழர்கள் தமது உரிமையுடனும் தன்மான தமிழர்களாக வாழ வேண்டுமாக இருந்தால் இதுவரை காலமும் மக்களை ஏமாற்றி வரும் போலி தமிழ் தேசிய சாக்கடை அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். தமிழர்களின் தந்தை என போற்றப்படும் தந்தை செல்வா அவர்களின் அறவழி பாதையில் சென்று இழந்த எம் உரிமைகளை மீட்டிடவும், திட்டமிட்ட சிங்கள குடியேற்றங்களை நிறுத்தவும், வரலாற்று தொன்மை வாய்ந்த தமிழினம் தமது பண்பாடு விழுமியங்களுடன் தலை நிமிர்ந்து வாழ வேண்டுமாயின் தமிழ் தேசிய அனைத்து தமிழ் கட்சிகளும் ஒன்றிணைந்து தமிழர்களின் காவலன் முன்னாள் மேல் நீதிமன்ற நீதிபதி மாணிக்க வாசகர் இளஞ்செழியன் அவர்களை வடக்கு மாகாண முதலமைச்சராக நியமிக்கின்ற பட்சத்தில் தான் அது சாத்தியமாகும் என்றார். ஆனால் நீதிபதி இளஞ்செழியன் அவர்கள் இதுவரை அரசியல் நிலைப்பாடு குறித்து பொதுவெளியில் எந்த கருத்தினையும் முன்வைக்கவில்லை. தற்போது ஐரோப்பிய நாடுகளுக்கு விஜயம் மேற்கொண்டுள்ள முன்னாள் நீதிபதி அவர்கள் புலம்பெயர்ந்த தமிழர்களுடன் தனது நிலைப்பாட்டை தெரிவிப்பார் என எதிர்பார்க்கப்படுகின்றது.
இது குறித்து நாம் மேலும் ஆராய்ந்தால், இலங்கையின் வடக்கில் இன்று ஒரு புதிய பெயர் மக்கள் வாயிலிருந்து ஒலிக்கிறது. முன்னாள் மேல் நீதிமன்ற நீதிபதி மாணிக்க வாசகர் இளஞ்செழியன். நீண்ட காலம் நீதிமன்றத்தில் சட்டத்தின் மொழியில் பேசியவர் இன்று அரசியலின் மொழியை கேட்க வைக்கும் ஒருவராக மாறியிருக்கிறார். நீதிமன்றம் அதில் விதி முக்கியம், அரசியல் அதில் மனிதம் முக்கியம். இந்த இரண்டிற்கும் இடையே ஒரு நுண்ணிய கோடு இருக்கிறது. அந்த கோட்டை கடந்து மக்கள் மத்தியில் நம்பிக்கையை விதைக்கப் போகும் நபர் இளஞ்செழியன். வடமாகாண மக்கள் கூறுகிறார்கள், அவர் தேர்தலில் நின்றால் வெற்றி உறுதி, அவர் ஊழல் இல்லாதவர், அவர் மக்களுக்கு சேவை செய்யக்கூடியவர். அது வெறும் ஆதரவு அல்ல, அது ஒரு எதிர்பார்ப்பு. கடந்த பல ஆண்டுகளாக ஏமாற்றப்பட்ட மக்களின் மனதில் ஒரு நேர்மையான தலைமைக்கான ஏக்கம் இப்போது பெருகி வருகிறது. இளஞ்செழியன் அவர்களிடம் அந்த நம்பிக்கைக்கான அடிப்படை இருக்கிறது. நேர்மை, துணிவு, சட்ட அறிவு. ஆனால் அரசியல் என்பது வெறும் அறிவு அல்ல, அது செயல். அவர் செயல்படுத்துவாரா? அதுவே மக்கள் கேள்வி. இது ஒரு எளிய பாதை அல்ல. அவருக்கு எதிர்ப்புகளும் வரலாம். பழைய அரசியல் வலையமைப்புகள் சவால்களையும் உருவாக்கலாம். ஆனால் அவர் நேர்மையை தன் ஆயுதமாக கொண்டால் அவரால் அரசியலின் முகத்தை மாற்ற முடியும். தமிழர் அரசியலுக்கு இன்று தேவைப்படுவது புதிய மொழி, புதிய நெறிமுறை, நம்பிக்கையை மீண்டும் உருவாக்கக்கூடிய நேர்மையான தலைமை. அந்த மாற்றத்தின் கதவின் முன் இப்போது நிற்பவர் மாணிக்க வாசகர் இளஞ்செழியன். அவர் அரசியலில் நுழைந்தால் அது ஒரு புதிய தொடக்கமா அல்லது பழைய வழக்கத்தின் தொடர்ச்சியா? அதை தீர்மானிப்பது அவரின் செயல்களும் மக்களின் விழிப்புணர்வும் தான். நீதியின் குரல் அரசியலின் வழி செல்வது நல்லது. ஆனால் அந்த குரல் எப்போதும் நீதியுடனும் நம்பிக்கையுடனும் ஒலிக்க வேண்டும். நீதிபதி மாணிக்க வாசகர் இளஞ்செழியன் சட்டத்தின் மரியாதையையும் சமூகத்தின் நம்பிக்கையையும் ஒருங்கே தாங்கிய ஒரு மனிதர். அவர் யாழ்ப்பாணத்தில் சட்ட ஒழுங்கை மீட்டதோடு மட்டுமல்ல, இலங்கையின் நீதித்துறை சுயாதீனத்திற்கும் தைரியத்திற்கும் ஒரு உயிருடன் நிற்கும் அடையாளமானார். அது மட்டுமல்லாமல் 2001ஆம் ஆண்டில் அமெரிக்க அரசு நீதித்துறையின் சுயாதீனத்திற்காக வழங்கிய பாராட்டாக மாணிக்கவாசகர் இளஞ்செழியனை அமெரிக்க மரியாதை குடிமகனாக அறிவித்தது.
அமெரிக்க அதிகாரிகள் என்னை அங்கேயே குடியேறலாம் என்று கூறிய போது நான் இலங்கையில் நீதித்துறையில் தொடர விரும்புகிறேன் என்று தெரிவித்தேன். அதற்கு அமெரிக்க மாநில துறை அதிகாரியொருவர் நாங்கள் சரியான நபரை தேர்ந்தெடுத்திருக்கிறோம் என்று பாராட்டினார்கள் என்றார்.